வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் என்னுடைய தாயாருடைய மறைவின் காரணமாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக எந்த ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலாக எந்த ஒரு காணொலியும் செய்ய முடியல அதனால் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய கடமைகளை முடித்துவிட்டு இன்றைக்கு உங்கள் முன்னாடி வந்திருக்கேன் இருந்து தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அண்டு இன்றைக்கி நம்ம பேசப்போகிறது மகர ராசி மகரம் காலபுருஷனுடைய பத்தாம் வீடு கர்மஸ்தானம் மகரம் இன்றைக்கி நம்ம போகிறது புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முன்னாடி முன்னாடி இன்ட்ரோ வீடியோவை தயவு செய்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் விளங்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்களை வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று நிகழ்வுகள் இருக்குது சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த மூன்றுமே ரொம்ப முக்கியத்துவம் வாழ்ந்த ஒரு இது ஆனால் அதில் சனிப்பயிற்சியானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் ரெண்டரை வருஷம் சஞ்சரிப்பார் அப்படி சஞ்சரிக்கும் போது மேஷராசி என்பது காலபுருஷனுடைய முதல் வீடு அங்கே ஆரம்பித்தவர் மீனராசிக்கு போகிறதுக்கு வருகின்ற மார்ச் டுவெண்ட்டி நைன்த் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மீனராசிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் எடுத்திருக்கிறார் அதாவது மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி தன்னுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து தொடங்கியவர் மூன்று தலைமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இப்போ வந்து மீனராசிக்குள்ளே போறாருன்னா நீங்க நினச்சிக்கலாம் கேபிள் டிவி வந்த காலத்தில் மேஷராசிலிருந்து தன்னுடைய பயணத்தை காலபுஷனுடைய முதல் வீடு மேஷம் அங்கேருந்து தொடங்கியவர் இப்போ வந்து சேட்டிலைட்டு இப்போ செல்ஃபோனு சேட்டலைட்லாம் வந்து செல்ஃபோன் வந்து அதுக்கு பிறகு டிஜிட்டல் இது வந்து எங்கேயோ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கெலாம் வந்து இன்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் தாண்டி உட்காந்துருக்கும் மனித வளமை வந்து நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் நைன்டி எயிட்டில் எங்கே இருந்துது இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது எந்த துறையிலும் கிரிக்கெட் துறையில் அப்போ வந்து சச்சின் டெண்டுல்கர் கோலோட்டி இருந்த காலம் அப்போ மேஷத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் அப்போ வந்து விஜய் அஜித் போன்ற நடிகர்கள் ஆரம்பித்த காலம் அப்போ வந்து மேஷத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் அப்போ அரசியல் தலைவர்கள் ஜெயலலிதா கருணாநிதி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி கொண்டிருந்த காலம் அந்த நேரத்தில் தொடங்கியவர் ரஜினிகாந்த் வீட்டு வாசல்ல சிஎம் சேர் வந்து ஒரு சீட்டு மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த காலம் அந்த நேரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் சனி பகவான் இப்பொழுது பல தலைமுறைகளை தாண்டி மீனராசிக்கு இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கார் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சனி பயிற்சி ஒரு ஃபுல் லேப்பு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வரணும் அதுதான் ஃபுல் லேப்பு அந்த ஃபுல் லேப்பை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக சனி பகவான் மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு மீனராசிக்கு பிரவேசம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த பயிற்சி இதை பற்றி பார்ப்போம் இப்போ மகர ராசி எனக்கு ரொம்ப பிடித்தமான மகர ராசி பன்னிரெண்டு ராசிகளில் இந்த நூற்று கணக்கான முறை நான் சொல்லியிருக்கேன் திரும்பியும் சொல்லுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் மகரம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் மகர ராசினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாராவது மகர ராசி இருந்தால் தயவு கூர்ந்து ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு இது இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும் எஸ்பெஷலி மகர ராசி பார்க்கணும் மகரம் கர்மஸ்தானம் மகரம் வைராக்கியம் மகரம் விடா முயற்சி மகரம் கீழே தட்டி அடிச்சுட்டு மேலே வருது மகரம் ஒரு சாதாரண நிலையில படைப்பது மகரம் குறிப்பா தந்தையுடைய லகசியில சாயனம பரம்பரை இது மேல ஒரு அதோடைய இதை எடுத்துக்காம தானாகவே தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் சிலையை போல சிற்பத்தை போல தன்னைத்தானே உருவகப்படுத்தி கொண்டு இந்த சமுதாயத்தில் பெரிய உயர்வை எட்டுவது மகரம் இதுக்கு ஆயிரம் உதாரணம் நம்ம கிட்ட இருக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாதசனியாக இருந்து வந்த சனி பகவான் மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயர வைக்கிறார் சனி பகவான் இருக்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் பார்க்கின்ற பார்வையை விட தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷபத்தையும் ஏழாம் பார்வையால் கண்ணியையும் பத்தாம் பார்வையால் தனுசையும் பார்க்கிறார் ஆனாலும் இருக்கின்ற தான் இம்பாக்ட் அதிகம் வேத ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதை சொல்றேன் ஒரு ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்களில் அப்படியே ஒரு பாவகிரகம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல இருந்து மாறி மிகப்பெரிய சுப கிரகமாக மாறி பலன் என்பது சத்தியமான உண்மை அந்த வகையில் முதல் பிரேக்கிங் நியூஸ் மகரத்துக்கு இனி ஏழரசனி முடிஞ்சிருச்சு சனி மகர ராசிக்கு முடிய போகிறது மார்ச் ட்வெண்ட்டி ஃபைவ் தலைப்பு செய்திகள் இதற்கு பிறகு அந்த மகர ராசி ஏழரசனி முடிகிறது ஒரு குட் நியூஸ்னா அடுத்த குட் நியூஸ் மூன்றாம் இடத்துல மீனராசியில் மோட்சஸ்தானத்தில் சனி பகவான் போய் உட்கார போறார் இது அடுத்த பெரிய குட் நியூஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுடைய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு பெயரப் போகிறார் அது ஒன்று அது அடுத்தபடியாக உங்களுடைய உபதயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பெயர்ந்து சில மாதங்கள் சனியும் ராகுவும் சேர்ந்து மீனத்தில் சஞ்சரிப்பார்கள் மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வரைக்கும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் வரைக்கும் அவர் சேர்ந்தே சஞ்சரிப்பார்கள் அதற்கு பிறகு ராகு பெயர்ந்து ராகு பயிற்சிக்கு அப்புறம் கேது பயிற்சிக்கு அப்புறம் கும்பத்திற்கு ராகுவும் கேதுவு வந்து கண்ணிலிருந்து சிம்மத்துக்கும் அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு கேதுவும் இரண்டாம் இடத்திற்கு ராகுவும் வருவார்கள் இந்த பலன்களையும் நம்ம விரிவாக பார்ப்போம் இந்த வீடியோ எப்படின்னா என்ன நடக்கும் எதிர்பார்க்கலாம் எது தவிர்க்க வேண்டும் எதை செய்தால் நல்லது எதை எதிர்பார்க்கலாம் என்ன பரிகாரம் இதை இப்படிதான் வீடியோ எடுத்து முழுசா பாருங்க மகரம் ஏழரை வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கிறது இருந்த அத்தனை விதமான கெட்ட விஷயங்களிலிருந்தும் நீங்கள் வெளிவரப் போகிறீர்கள் இந்த வாழ்க்கையில் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ரீஜினுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க மறு சீரமைப்பு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது சனி பகவான் ஏழு ஆண்டுகள் உங்களுக்கு கொடுத்த அடி அத்தனையும் அனுபவமாக மாறப் போகிறது இனி உங்களை சனி பகவான் அனைத்து அரவணைத்து செல்லப் போகிறார் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதாவது மூன்றாம் இடத்திற்கு முயற்சிகளை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளையும் சனி பகவான் உச்சகட்ட உச்சகட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் அத்துணை முயற்சிகளிலும் உங்களுக்கு இமாலய வெற்றி கிடைக்கப் போகிறது நாம் இப்போ சொல்லக்கூடியது அனைத்தும் பொது பலன்களே தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் சிறிதாகவோ பெரிதாகவோ வேறுபடலாம் இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் நீங்களை எங்களை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக கணித்து தர முடியும் ஒன்று ரெண்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவலை வச்சு ஸோ சனி பகவான் இதுவரைக்கும் உங்களை தாக்கியதனால் கடன் தொல்லை பண பணப்பிரச்சனை அவமானங்கள் காதல் தோல்விகள் திருமணம் நடக்கலை உடல் உபாதைகள் வியாதிகளுக்காக ஆரோக்கியத்தை இழந்து ஆஸ்பத்திரி வாசலில் காத்திருக்கிறது வேலை இழந்து தவிர்க்கக்கூடியவர்கள் பிரிந்த கணவன் மனைவி மார்கள் குழந்தையை இழந்தவர்கள் குழந்தைய இருக்கக்கூடியவர்கள் அது இன்னும் கொடுமை எல்லாம் கம்ப்ளீட் ஹால்ட் இனி ஒரு முற்றுப்புள்ளி டாட் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும் என் மீது நம்பிக்கை இல்லை கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள் அந்த கடவுள் ஆண்டவன் உங்கள் பக்கம் இருப்பார் நல்ல பெயர் நல்ல புகழ் போன்றவை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ராகு கேது கேது ஏழுல போதனால கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுனால தனம் வாக்கு குடும்பத்தில் சிறு அளவில் மைனஸ் இருக்கலாம் ஆனால் பெரிதாக மூன்றாம் இடத்திற்கு செய்யக்கூடிய செல்லக்கூடிய சனி பகவானால் முதல்ல படிக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் சீட் யாருக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க மகர ராசியில் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி மெடிக்கல் சீட் உங்களுக்கு கிடைக்கும் நம்பர் டூ நீங்கள் புதுசாக வேலைக்கு தேடுறீங்க நல்ல வேலை இருக்கிற விட ஃபஸ்ட் கிளாஸ் வேலை ஃபாரின் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட உண்டு நம்பர் த்ரீ கல்யாணமே நடக்கலை சார் இந்த ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ள கல்யாணம் நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்பர் ஃபோர் குழந்தை பாக்கியமே இல்லை சார் நல்ல நியூஸ் டாக்டர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க நம்பர் ஃபைவ் பிரிந்து போன உறவுகள் ஒன்றாக சேரும் நம்பர் சிக்ஸ் பிரிந்து போன நட்பு ஒன்றாக கூடும் நம்பர் செவன் அப்பா அம்மா கூட மறுபடி ஒற்றுமை ஏற்படும் நம்பர் எயிட் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் நம்பர் நைன் கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய வீட்டில் வந்து குடியிருக்க ஆசைப்படுவார் நம்பர் டென் இழந்த செல்வம் பேர் பெருமை எல்லாம் அதை விட பல மடங்கு கிடைக்கும் இதுதான் ஆக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்பரோ இல்ல மூவ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் இப்ப இருக்கின்ற வேலையில் ஏதாவது பிரச்சனை போகிற போற இருந்ததுன்னா கவலையே பட வேண்டாம் இதை விட் கிளாஸ் வேலை உங்களுக்கு கிடைக்கும் ஜூன் ஜூலைக்குள்ள கிடைக்கும் இன்னொரு மேஜர் பிரேக் த்ரூ என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் ஆஃப்ல இருந்து ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு அக்டோபர் நவம்பருக்குள்ள வாழ்க்கை வேற லெவல்ல அமையும் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றி படிக்கட்டுகள் உங்களை தேடி வந்து உங்களை வந்து அது உங்களுக்கு காத்திருக்கும் அது மேலே ஏறதுக்காக இந்த மாதிரி நேரத்தில் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் கொஞ்சம் கூட பயம் தேவை நல்லதே நடக்கும் அதே மாதிரி கிழக்கு திசையை நோக்கி பயணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு அதாவது ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் சொல்லுவோம் அந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் பிளஸ் இந்த பக்கம் கனடா போன்ற கண்ட்ரிகளுக்கு லண்டன் யூஎஸ் போன்ற கண்ட்ரிகளுக்கு குடிபெயரணும் நினைக்கிறவங்க ஃபாரின் கண்ட்ரிஸ்ல போய் படிக்கணும் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பூன் ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும் மேலே திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியும் நீங்கள் கவலையே பட வேண்டாம் காத்திருந்ததுக்காக வருத்தப்பட வேண்டாம் நல்ல மணமகன் நல்ல மணமகள் உங்களுக்கு குடும்பத்துக்கு அமையும் ஆக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த பயிற்சிகள் குரு பயிற்சியாக இருக்கட்டும் கேது பயிற்சியாக இருக்கட்டும் ஏன்னா குரு பயிற்சியானவர் ஆறாம் பாவத்தில் மறைஞ்சு உங்களுடைய உபஜய மூன்றாம் இடத்துக்கு அதிபதி ஆறில் மறைகிறது யோகம் அதே மாதிரி உங்களுடைய பனிரெண்டாம் இதுபதி ஆறில் மறைகிறது யோகம் விபரீத ராஜயோகம் ஆறாம் இடத்துல மறைஞ்சு உங்களோட பனிரெண்டாம் வீடு உங்களுடைய ரெண்டாம் தனஸ்தானம் தனஸ்தானத்தை ராகுவை பார்ப்பார் அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியை பார்ப்பார் இத்தனையும் நடக்கும் உங்களுடைய பத்தாம் வீடு உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு உங்களுடைய ரெண்டாம் வீடு குரு பகவான் பார்ப்பார் பிந்துரத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையிலான எல்லாத்துக்கும் மேலே மகராசி என்பர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா கடைசியாக ஒரு முறை நல்லதோ கெட்டதோ திருநள்ளாருக்கு சென்று இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் ஆலயங்களில் கூட போகலாம் ப்ரிஃபரபிளி திருநள்ளாருக்கு சென்று நலத்தீர்த்தத்தில் குளித்து ஒரு பெரிய கொம்புடு சனீஸ்வர பகவானுக்கு போட்டு தர்பாரீஸ்வரரை வணங்கி அதே மாதிரி அபிஷேகம் செய்து வெளியில் கோயிலுக்கு வெளியில் வந்து ஆடை தானம் செய்வதோ அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்புமிக்க பலன்களை தரும் முக்கியமான ஒரு விஷயம் இது ரொம்ப குறித்து வச்சுக்கோங்க ஏழரை வருஷம் முடிஞ்சு ஏழரை சனி முடிஞ்சு இப்போ சனி பகவான் போக போறாரு ஆல்ரெடி இப்போலேருந்தே பல மகர ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சனி பகவான் எப்பவுமே இந்த அஷ்டம சனி ஏழரை சனி முடிஞ்சு போகும்போது ஒரு பொற்கிழியை கொடுத்து விட்டு போவார் அந்த பொற்கிழி சாகும் வரை நம்ம கூடவே இருக்கும் அந்த மாதிரியான வெகுமானங்கள் உங்களுக்கு அந்த ஈஸ்வர பகவான் தருவாரிப்போ காத்து கொண்டிருங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் காகத்வஜாய வித்மஹி கற்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாஹாத் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள் தினமும் சொல்லுங்கள் அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு சொல்ல போகிறீங்க அவ்வளோதான் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நினைத்துப் பார்க்க முடியாத இமாலய வெற்றிகள் உங்களை தேடி வந்து சேரும் என்று கூறி என் உயிரினும் மேலான மகர பெருமக்களே உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்